விதி தலையெழுத்து அப்படின்னா என்ன சாமி? கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சாமி.
நீங்கள் ஒரு வீடு வாங்குனீங்களா என்ன பண்ணுறீங்க? ஒரு வீடு வாங்குறீங்க, என்ன பண்ணுறீங்க? எது எழுது வாங்காத துட்டு கொடுத்துட்டு இருக்கட்டுங்க என் வீடு ஆகிப்போச்சுன்னு ஒத்துப்பீங்களா? ஒத்துப்பீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஒரு பத்திரம் எழுதுறீங்கல்ல, அதே மாதிரி போன பிறப்பில் நீங்கள் என்ன வாங்குனீங்கன்னு ஒரு பத்திரம் வச்சுக்கின்னு தான் பிறக்குறீங்க. அந்த பத்திரத்துப்படி தான் இப்போ வாழறீங்க. முதல்ல பிறப்பின் ரகசியத்தை தெரிஞ்சுக்குங்க. நம்ம கா நம்ம இவ்வளோ பேர் இருக்கிறோம். ஒருத்தருக்கு கண்ணு தெரில, ஒருத்தருக்கு காது கேட்கல, ஒருத்தருக்கு வாய் வரல, ஒருத்தருக்கு கால் வரல. இதெல்லாம் என்ன கடவுள் வழிபாடா? கடவுள் இவ்வளோ பேரையும் தண்டிக்கிறாரா? இவ்வளோ பேரை தண்டிக்கணும்னா கடவுள் எவ்வளோ பேர் இருக்கணும்? அவர் என்ன கம்பெனியாக வச்சுங்கிறாரு? ஆடிட்டிங் செக்ஷனாக வச்சுக்கிறாரு அவர் எல்லாரையும் போய் செக் பண்ணி வரத்துக்கு? இல்லை.